வணக்கம் மக்களே. சென்னை எண்ணூரில் நள்ளிரவில் ஏற்பட்ட அமோனியா வாயு கசிவு, மூச்சு திணறலால் தப்பியோடிய மக்கள், என்ன நடந்தது வாங்க பார்த்துருவோம். சென்னை எண்ணூரில் பெரியகுப்பம் பகுதியில் உள்ள கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் என்னும் ஒரு உர உற்பத்தி ஆலையில் அமோனியா வாயு கசிந்ததை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உறுதி செய்துள்ளது. கோரமண்டல் ஆலை கடலில் அமைந்துள்ள திரவ அமோனியா வாயு எடுத்து வரும் குழாயிலிருந்து அமோனியா கசிந்ததா சொல்லப்படுது. வழக்கமா பார்த்தா கோரமண்டல் ஆலைக்கான அமோனியா வாயு கப்பல் மூலியமாக தான் எடுத்து வரப்படுது. கப்பல்கள் கடலில் இருந்தே ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருந்து கடலுக்கு அடியில் போடப்பட்டுள்ள 2.5 கிலோமீட்டர் நீளமுள்ள பைப்லைன் மூலியமாக தான் கரையில் உள்ள கோரமண்டல் ஆலைக்கு அமோனியா வாயு அனுப்பப்பட்டிருக்கு. எப்பயுமே அதே போல தான் அனுப்பப்படும். அதே போல இன்று நள்ளிரவுல அமோனியா கடல் மூலியமா கப்பல்களிலிருந்து கடலுக்கு அடியில போடப்பட்டுள்ள பைப் மூலியமா அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடலுக்கு அடியில போடப்பட்டுள்ள பைப் மூலியமா அமோனியா கசிவு ஏற்பட்டு 2 மணி நேரத்துக்குள்ளேங்க கோரமண்டல் ஆலையை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் குழுவினர் அங்கு விரைந்து சென்று கசிவை சரி செய்ததா சொல்லப்படுது. அப்படி இருந்தும் அமோனியா கசிவின் பாதிப்பாக பெரிய குப்பம், சின்ன குப்பம் மற்றும் அருகே உள்ள கிராமங்களை சேர்ந்த மக்களுக்கு மூச்சு திணறல், கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. நள்ளிரவில் திடீரென காற்றில் ஒருவித நெடி பரவ தொடங்கியிருக்கு. அதிர்ச்சி அடைந்த மக்கள் அவர்களுடைய வாகனங்களில் அந்த பகுதியை விட்டு எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போயிருக்காங்க. அது மட்டுமல்ல, பெரிய குப்பம் மீனவர் கிராமத்தில் இரவு தூங்கிக் கொண்டிருந்த மீனவர்கள் மூச்சு விட முடியாமல் நெஞ்சு எரிச்சல் ஏற்பட்டு பலர் மயக்கமடைந்திருக்காங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஒட்டுமொத்த மக்களும் பயந்து நள்ளிரவில் ஊரை விட்டு வெளியேறி 8 முதல் 10 கிலோமீட்டர் தொலைவு தாண்டி சமுதாய கூடம், கோயில்கள், தேவாலயங்கள், மருத்துவமனைகளில் தஞ்சமடைந்தனர். திருவொற்றியூர் முதல் எண்ணூர் தாளங்குப்பம் வரை உள்ள கிராம மக்கள் அனைவரும் தெருக்களில் மாஸ்க் அணிந்தவாறு அச்சத்துடன் இருக்கின்றனர். வாயு கசிவால் பாதிக்கப்பட்டவர்களை காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் மூலம் சென்னை ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக கோரமண்டல் நிறுவனத்தில் செய்யப்பட்ட சோதனையில் ஆலையின் வளாகத்தில் 400 மைக்ரோ கிராம் இருக்க வேண்டிய அமோனியா 2090 கிராம் இருந்துள்ளது. அதாவது வழக்கத்தை விட 5 மடங்கு அமோனியா காற்றில் பரவியதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடல் நீரில் லிட்டருக்கு 5 மில்லி கிராம் இருக்க வேண்டிய அமோனியா கிட்டத்தட்ட 49 மில்லி கிராமாக உயர்ந்திருக்கு. இதனால் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தின் ஒப்புதலோடு மட்டுமே இனி குழாயை பதிக்க வேண்டும் என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உறுதியாக சொல்லியிருக்கு. தனியார் தொழிற்சாலையின் அலட்சியத்தாலும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சில வருஷத்துக்கு முன்பு எண்ணூர் பகுதியில் செயல்பட்டு வரும் பொதுத்துறை நிறுவனத்தில் இருந்து கச்சா எண்ணெய் கசிந்ததால் பொதுமக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஏற்பட்ட பாதிப்பு இன்னும் முழுமையாக குறையாத நிலையில் அடுத்து அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டிருக்கு. அந்த அமோனியா கசிவால 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் 2 பேர் கிட்ட தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எண்ணூர் கடற்கரை பகுதியில் மீன்கள், நண்டுகள், இறால்கள் போன்ற ஏராளமான மீன்கள் இறந்து கரை ஒதுங்கியுள்ளது. கடலும் சரி வெள்ளை நிறத்தில் காணப்படுகிறது.